உங்க அப்பா மணிக்கூண்டு கட்டி வச்சுக்கிறாரா?
ஏய், எங்கள் அப்பனால எடுக்காத வேலையை பாரு.
உங்க அப்பனை இழுத்தா என்ன பண்ணுவ?
ஆ, அங்கே என்ன
இல்ல என்ன கேட்டுச்சு வாய்? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கேட்டுச்சு?
தக்காளி குழம்பு இட்லி.
தக்காளி குழம்பு இட்லி அப்படி கேக்குதா வாய்?
ஆமாம், கேட்குது.
அப்படி கேக்குதானே?
ஆமாம்.
இப்பதான் என்னென்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போய் கேளான் வாங்கிட்டு வந்து கேளான் குழம்பு வையின்னு, இப்ப என்ன சொல்ற? தக்காளி குழம்பு வேணுன்ற. திங்கிறதுக்காகவே உயிர் வாழ்றியா நீ? ஏதோ கொடுக்கறத சாப்பிட்டு இருக்கிறத வச்சு சாப்பிட்டு நிம்மதியா இருக்க வேண்டியதானே?
ஏன்
போடு, அங்கே போடு அருவாளை.
ஏன்னு கேட்டால் இருக்க சாப்பிட்டு இருக்கணுங்க.
இல்லை இல்லை இல்லை, அங்கே அருவாளை போடுன்னு இன்னொரு வார்த்தை சொல்லிக்க.
ம். என்ன
கொடுக்கறத சாப்பிட்டு இருக்கிற இடம் தெரியாம இருக்கோன்னு.
ஆஹா, இருக்கிற இடத்த விற்றுட்டு சாமி.
சொல்லு.
நான் சும்மா வீடியோக்காக எங்க அம்மாட்ட விளையாட்டு பேசிட்டு இருக்கிறப்பா.
நானும் தமாஷா தான் சொல்கிறேன்.
என்ன கேக்குது வாயி உனக்கு? தக்காளி குழம்பு, கேளாங்குழம்பு, இட்லி சூடு.
இல்லை, சாப்பிட்ட உடம்பு அப்படி தான் கேட்கும்.
தின்னு தின்னு ட்ரம்மு மாதிரியே இருக்க பாரு. இங்க வரையில ஒல்லியே இருந்த மக்கு மாதிரி இப்ப ட்ரம்மு மாதிரி பீப்ப மாதிரி ஆயிட்டு பாரு, மூஞ்ச பாரு.
அப்படி என்ன நீங்கிற?
என்ன திங்கிற? மத்தியானத்துக்கு தயிர், நைட்டுக்கு முட்டை, முட்டை ஆம்லேட்டு, முட்டை வேக வச்சு ஆப்புக்கு ஆப்புக்குன்னு முழுங்குறது.
ம்.
காலையில் ஒரு ஒரு
உங்கள் வீட்டுக்காரர் இந்த ஒரு வாரம் முட்டையே வாங்கிட்டு வரல.
பாவி நேற்று கூட என்ன தின்ன? காலையில் என்ன தின்ன? வாய் தின்னு போட்டு தின்னு போட்டு மறந்துடுறியா நீ? சத்தியம் பண்ணு, என் மேலே சத்தியம் பண்ணி திங்கவே இல்லைன்னு.
ஒரு வாரம் முட்டை வாங்கிட்டு வரல.
நேற்று என்ன தின்ன காலையில்?
காலையில் ஒரு முட்டை தின்னேன்.
10 முட்டை திம்பா ஒரு மனுஷன், சிரிக்காத. காலையில் எத்தனை ஒரு மனுஷன் எத்தனை முட்டை திம்பா ஒரு நேரத்துக்கு? 10 முட்டையை லைனாக அடிக்க வச்சு திம்பான். தின்னு மாட்டு தின்னு மாட்டு இல்லை இல்லைன்னு சொல்கிறேன்.
ஏன் ஃப்ரிட்ஜில் முட்டை இருக்குதா?
உங்கள் அப்பத்தா இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளார. உங்கள் அப்பத்தாலும் உங்கள் அப்பனும் உங்கள் ஆயாலும் இருக்கிறாங்க.
அவங்களெல்லாம் நினைக்கிறதுக்கு
ஏப்ப முட்டை உங்கள் அம்மா சுடுகாட்டுக்கே கேட்குது, அப்படி விடுற ஏப்பம்.
இல்லை, அவங்களால நீ நினைக்கிறதுக்கு உனக்கு என்ன இருக்குது?
உன்னை பெற்று இறங்கிட்டு போட்டு போய்க்கிறாங்களே, உன்னை பார்த்துக்க சொல்லி அதான் பேசுகிறேன்.
நான் உன்னை பெற்று போட்டுக்கிறேன், அதனால நீ என்னை பார்க்குற.
உன்னை பெற்று போட்டு போய் என் தலையில் கட்டிட்டு போயிட்டாங்களே, தான் நான் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம் ம்.
மூஞ்ச பாரு, தீனி பண்டாரம் தீனி பண்டாரம்.
நல்லா நான் சம்பாரிச்சு பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டவன் நான்.
ஐயோ இப்போ போய் சம்பாரிச்சு தின்ன, அவனை யார் வேண்டான்றா? போய் தின்னு.
அன்னபூர்ணா, ஆரி பவனு, சரவண பவனு, அப்படி சாப்பிட்டவன் நான்.
ஐயோ அதான் தின்னு தின்னு ட்ரம்மு மாதிரியே இருக்க பாரு.
டெய்லி காய் கூட்டு, காய் கூட்டு, பாயாசம், அப்படம், ஆ,
அப்படமா? அப்பளமெல்லாம் போச்சு. அப்படமா?
அப்புறம் இட்லி பொடி, சாப்பாடு பொடி போடுவாங்க.
என்னது இட்லி பொடி? கிளி பொடி?
நெய் சாப்பாடு பொடி அரைச்சி வச்சு போட்டு நெய் விடுவாங்க.
ஓய், கிளி பொடி எல்லாம் சாப்பிட்டியா? அது இட்லி பொடி இல்லை, பருப்பு பொடி. கூமுட்டை கூமுட்டை.
பருப்பு பொடி.
அப்படி தின்னது கூட தெரிய மாட்டுது. இன்னைக்கு திங்கிறதே இந்த இப்போ காலை திங்கிறது சாயங்காலம் கேட்டால் நான் திங்கவே இல்லைன்னு சொல்கிறேன். நேற்று முட்டை தின்னு போட்டு இன்னைக்கு கேட்டால் முட்டை தின்னே நான் 10 நாள் ஆச்சுன்னு சொல்கிறேன். ஃப்ராடு. மூஞ்ச பாரு, தின்னுபிடி தின்னு. அன்னைக்கு அப்படித்தான் கறி கறி என்ன பிரியாணி, ரத்த பொரியல், தயிர் பச்சடி எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். தின்னு போட்டு அடுத்த 2 நாள் கழிச்சு நான் 3 நாளாக அரிசி பருப்பே தான் நான் திங்கிறேன், அரிசி பருப்பே தான் நான் திங்கிறேன். தின்னு போட்டு தின்னு போட்டு எழுதி வைக்கிற இரு, எழுதி வச்சுற இரு, நீ என்னன்னு தெரியல, வீடியோ எடுத்து வச்சுற இரு.
தின்னுவாட்டு தின்னுவாட்டு இல்லை இல்லைன்னு சொல்றியா? சிரிக்காத நீ. தின்னல அதெல்லாம். தின்னுவாட்டு என்ன சொன்ன? அரிசி பருப்பு ஆக்கி ஆக்கி போடுறேன்னு சொல்ற. அரிசி பருப்பு
சோறு தாளிச்சு தாளிச்சு கொடுக்குற.
என்ன ஒரு நேரம் தாளிச்சு கொடுக்குறேன், ஒரு நேரம் தயிர் சோறு தொட்டுக்க திங்கிறேன், நைட்டுக்கு ஏதாவது சாப்பிட்ற இல்லை, மூணு நேரம் விதவிதமா தான் சாப்பிட்றேன். இதுக்கு மேலே எப்படி? இங்கே வேறு நானெல்லாம் எனக்கு யாராச்சும் கொடுத்தாங்கன்னா இருக்கிற தின்னு போட்டு கஞ்சி கொடுத்தாங்க கூட குடிச்சு போட்டு நிம்மதியாக போய் உட்காந்துக்கிறாள் நான். நீ எப்படி இல்லை, ருசிக்கு சாப்பிட்றதுக்காகவே, ருசியாக சாப்பிட்றதுக்காகவே உயிர் வாழ்றாள். மூஞ்ச பாரு, வாயை பாரு, வாய் அப்படி யோசிச்சுட்டே கேட்க மூளை இப்படி யோசிச்சு இன்னைக்கு இப்போ இது தின்னு, அப்புறமா அது தின்னு, அப்புறம் நைட்டுக்கு அது தின்னுன்னு கேட்டே இருக்குது. காலையில் ஒரு குண்டா பால், அதுக்கு லைன் டேட்ஸ், அதுக்கு ஒரு கட்டு பிஸ்கெட்டு, அதை பார்த்தா 10 மணிக்கு ஏதாவது டிப்பனு, மத்தியானத்துக்கு சோறு, அப்புறம் நைட்டுக்கு ஏதாச்சும், அப்புறம் சாயங்காலம் இடையில உணவு இடைவெளி கேப்பில் வந்து லைன் டேட்ஸ் வேறு, லைன் டேட்ஸ் ஒரு குண்டா, இதில் தொட்டுக்கிறதுக்கு பிஸ்கெட் ஒரு கட்டு, இல்லைன்னா தீனி போண்டா வாங்கிட்டு வா, பஜ்ஜி வாங்கிட்டு வா, பஜ்ஜி சூடு. வாய் வாய் அப்படி தீனி பண்டார வாய், தீனி பண்டார வாய். மூஞ்ச பாரு. என்ன பண்ணுவ?
கம்முன்னு இருந்துக்கோ.
தக்காளி குழம்பு வேணுமா உனக்கு? தக்காளி குழம்பு இரு, ரசம் வச்சு ஊத்துறேன்.
தக்காளி குழம்பு இல்லாட்டி காளான் குழம்பு.
ஆ அப்படி கேக்குது வாய். தக்காளி குழம்பு மூஞ்ச பாரு.
இட்லி சுட்டு தக்காளி குழம்பு.
இட்லி சுட்டு தக்காளி குழம்பு வைக்கணுமா? வச்சு உன் தலையில போடுற இரு. மூஞ்ச பாரு.
இல்லைன்னா இப்போ காளான் வாங்கிட்டு குழம்பு.
ஓ தக்காளி குழம்பு வேணும். ரெண்டு ஆப்ஷன் எனக்கு, தக்காளி குழம்பு இல்லாட்டி காளான் குழம்பு. பழைய சோறு இருக்குது, எடுத்து ஊத்துறேன். தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன் 3 நாள் சோறு.
குடி பக்கம் அந்த டாமி நாய் போடு அதுக்கு.
நீ டாமி நாய் போடுறா, அது தயிர் ஊற்றி வச்சா அழகு போல சாப்பிடும். உன்னை மாதிரியே பண்ண எனக்கு அது கூட இது கூடன்னு கேட்குமா?
ம்.
நானும் நாய் ஒன்று என்ன பண்ணாலும் தின்னு போட்டு சிவனேன்னு தூங்குறவங்க.
நாய் நீ ஒன்று தானே, மனசு இல்லை நீ.
ஆமாம், நீ தான் மனுஷி, மனுஷி பிசாசு நீ காட்டேரி. மூஞ்சப்பாரு. பாருங்க மக்களே, எங்கள் அம்மாவுக்கு 3 நேரம் விதவிதமாக சாப்பிடுது. தின்னுபிட்டு இப்போ போய் எனக்கு போய் மாவு வாங்கிட்டு வா, தக்காளி குழம்பு வச்சு கொடு, தக்காளி குழம்பு இட்லிக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா கேளாங்குழம்பு வச்சு கொடு, அது சின்ன வெங்காயம் போட்டு கேளாங்குழம்பு வச்சு கொடுக்குறதாம்மா. இது தின்னு போட்டு டிவி பார்க்கும், செல்லு பார்க்கும், வந்து படுத்து தூங்கி தின்னோடனே டர்ன்னு ஒரு கொட்டை விடும்பாரு, இந்த அங்கே பஸ் ஸ்டாப் வரை கேட்கும். அநியாயம் பண்ணுது. ஜாலியாக இருக்கு பாருங்க, பாருங்க ஜாலியாக இருக்கு பாருங்க. கால் ஆட்டிட்டு தின்னுபிட்டு தின்னோடனே அடுத்த செகண்ட் 10 நிமிஷம் இப்போ வயிறு கொஞ்சம் அரை வயிறு காலியாக இருக்குது. ஃபுல்லாக வயிறு ஆச்சுன்னா அப்படியே அந்த கை நீ தலைக்கு வச்சு அப்படியே நீட்டிக்கும். மதியானம் 1 மணிக்கு, மதியானம் 1 மணிக்கு இந்த நாசமாக போன குழவி வேற வந்து வந்து ஐயோ அம்மா காலை கடிக்குது, ஐயோ போக்கடை போக்கடை, மூஞ்சியை கடிச்சு வச்சு ஏற்கனவே மூஞ்சியில் பிளேடு போட்டு வச்சுக்கிறேன், பிளேடு பக்கரி மாதிரி.
அங்கே வார குழம்பு இருக்குது. ஏய், நீ பிளேடு போட வேண்டாம்னு சொல்லி அது கடிக்கு வருது நீ.
ஓ நான் பிளேடு போடுறேன்னா நான் உண்மையை தான் பேசுகிறேன். கூமுட்டை கூமுட்டை அங்கே தான் உட்காந்துருக்குற, இரு கிளப்பி விட்றேன், இரு போய் கூட்ட களைச்சிட்டு நான் கடிக்க வைக்கிறேன் இரு. வீங்கிட்டு கடை.
ஏன் எங்கள் வீட்டுக்கு சோறு வாங்க போச்சு?
சோறு வாங்காம போயிருச்சா?
சோறு ஆக்கி போட்டு தான் ஏன் கடையில் திங்கணும்.
சோறு வேணான்ட்டு போயிருச்சு. அது தெரியல, வயிற்றுக்கடுப்பு பிடிச்சிருச்சாம்மா பிரியாணி சாப்பிட்டு. அந்த சிக்கன் குழம்பு சாப்பிட்டு வயிற்றால போயிடுச்சாம். எனக்கு தின்னு தின்னு சொல்லிச்சு, எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன்.
எப்போ நைட்டா?
முந்தா நாள் நைட்டு எனக்கு வேண்டாம், நான் இப்போ தான் சாப்பிட்டேன். இங்கே வேறு தேன் இந்த குழவி எனக்கு அடிக்காம விடதாட்டு இருக்குது.
சிக்கன் குழம்பு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிடல, அவர் தின்னுட்டு இருந்தார். எனக்கு தின்னு தின்னு சொன்னார், எனக்கு நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டேன்.
குழம்பு கறியுமா?
ஆ, குழம்பு இதுக்கு எதுக்கு நத்திட்டு கிடக்குற நீங்கள்? குழம்பு கறி அண்டால் கொண்டு தின்னோம். மூஞ்ச பாரு.
நான் கோழிக்கறி திங்க மாட்டேன். நீ தின்னு போ.
அப்புறம் என்னதுக்கு நத்துற? வாய் மூடு.
வரைக்கும் போல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா கூட ஜாலியாக ஃபன்னாக தான் பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் அம்மாலாம் இப்படி சண்டை போடாதீங்க, நான் விளையாட்டுக்காக பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேற ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.